ஹேண்ட் ரைட்டிங்கை நம்ம எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கைகளுக்கு ஃபிங்கர்ஸுக்கும் சில ஹேண்ட் ப்ராக்டிசஸ் நாம கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தாதான் நம்மளோட கைக்கு வந்து நல்லா வலிமையாக இருக்கும், எழுதுறதுக்கும் ஈஸி ஃப்ளோவாக இருக்கும். ஒரு லெட்டர் எழுதணும் அப்படின்னா கூட நம்ம இருபத்தி ஏழு போன்ஸும் நாற்பது மசில்ஸும் அப்ராக்சிமேட்டாக கோஆர்டினேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம கைகளுக்கு அவ்வளோ ஒரு வலிமை கிடைக்கும். அப்போ தான் நம்மளால் ஈஸியாக ஹேண்ட் ரைட்டிங்கை எழுத முடியும். அப்படிப்பட்ட கைகளுக்கு நாம் என்ன ஹேண்ட் ப்ராக்டிசஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னா கூட நாம் ஒரு வார்ம் அப் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம ஹேண்ட் ரைட்டிங் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது graphotherapy எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் கம்பல்சரியாக நீங்கள் பண்ணுறது உங்கள் கைகளுக்கும் உங்களுடைய ஃபிங்கர்ஸுக்கும் வலிமையை கொடுக்கும்.
ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ஹேண்டை இந்த மூடில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய ரைட் ஹேண்டை பஞ்ச் மூடில் வச்சுக்கணும். எப்படின்னா one two three four five. அதே மாதிரி ரைட் ஹேண்டை இந்த மூடில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை பஞ்ச் மூடில் வச்சுக்கிட்டு one two three four five இந்த மாதிரி ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் வந்து ரெண்டு ஹேண்ட்லேயுமே நீங்கள் பண்ணணும். செகண்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஸ்ட்டுக்கு வந்து பவர் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ரைட் ஹேண்ட் மேலேயும் லெஃப்ட் ஹேண்ட் கீழேயும் வச்சுட்டு one two three four five, அதே மாதிரி ஆப்போசிட்டில் one two three four five இந்த மாதிரி ரெண்டு ஹேண்டுக்கும் ஃபைவ் டைம். எக்ஸசைஸ் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுட் சைட் ரிஸ்ட்டுக்கு நம்ம பவர் கொடுக்க போகிறோம். One two three four five right hand மேலேயும் லெஃப்ட் ஹேண்ட் கீழேயும் பண்ணணும். அடுத்தது ஆப்போசிட்டில் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் மேலேயும் ரைட் ஹேண்ட் கீழேயும் one two three four five. இப்போது ஃபோர்த் எக்ஸசைஸ் நம்ம செய்ய போகிறோம். ஃபோர்த் எக்ஸசைஸ் வந்து தம் ஃபிங்கருக்கு நம்ம ஸ்ட்ரென்த் கொடுக்க போகிறோம். இப்போ அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நம்மளுடைய கைகளை அப்படி வச்சுக்கணும். இப்போது ரைட் ஹேண்டை லெஃப்ட் ஹேண்டுக்குள்ளே இன்செர்ட் பண்ணணும். One two three four five. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டை ரைட் ஹேண்டுக்குள்ளே கொண்டு வரணும். One two three four five. அடுத்தது ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்மளுடைய ஃபிங்கர்ஸை வந்து அலைன்மெண்ட் பண்ணணும். எப்படி ஃபிங்கர்ஸ் அலைன்மெண்ட் பண்ணணும்னா, இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு ஃபிங்கருக்குள்ளே இன்னொரு ஃபிங்கரை விட்டு one two three four five மறுபடியும் இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீ அலைன்மெண்ட் பண்ணி ஃபிங்கர்ஸ்குள்ளே கையை விட்டு one two three four five இந்த மாதிரி. இப்போது நம்ம பண்ண போகிறது சிக்ஸ்த் எக்ஸசைஸ். அதுக்கு வந்து நம்ம லிட்டில் ஃபிங்கர்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும். எப்படின்னா one two three four five stop, மறுபடியும் one two three four five. இப்போ நம்ம பண்ண போகிறது செவன்த் எக்ஸசைஸ். அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ரெண்டு ஹேண்டையும் இப்படி வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் தம் ஃபிங்கரை உள்ளே கொண்டு போயிட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். இது எப்படின்னா open close one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். இந்த செவன் எக்ஸசைஸும் நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஹேண்டை இந்த மாதிரி நல்லா சூடு பறக்கிற அளவுக்கு நல்லா ரப் பண்ணிக்கணும். ரப் பண்ணிவிட்டு அந்த ஒரு பவரை வந்து நம்ம பாடியில் ஃபீல் பண்ணுற மாதிரி ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக இந்த அளவுக்கு செவன் எக்ஸசைஸும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கோ graphotherapyயோ நீங்கள் செய்யும்போது உங்கள் கைக்கான பவர் கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் ஹேண்ட் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு graphotherapy start பண்ணுங்கள். Thank you.